உங்கள்கிட்ட நான் சொல்லணும். நீங்கள் கேட்க ரெடியாக இருங்க, ஓகேவா? என் ஆயிஷா அப்படிப்பட்டவளாக தான் இருந்தா. ஒரு விஞ்ஞானி தேர்ந்த குணத்தோட கேள்விகள் அவளுக்குள்ளேயே வந்துக்கிட்டே இருந்தன. ஒரு மெழுகுவர்த்தியில் ஒளி அதிகமாகவும் வெப்பம் குறைவாகவும் உள்ளது. ஆனால் ஒரு அடுப்பில் எரியும் நெருப்பில் மட்டும் ஒளி குறைவாகவும் வெப்பம் அதிகமாகவும் இருக்குதே மிஸ், ஏன் மிஸ் அப்படின்னு நான் கேட்டுக்கொண்டேன். இந்த கேள்வி கேட்கும் மாபெரும் வித்தையை அவள் எங்கே இருந்து கற்றாள்? அது அவளது உதிரத்தில் உள்ளதா என்றெல்லாம் சிந்தித்தேன். வகுப்பறை என்றல்ல. ஒரு நாள் நான் எனது ஆடைகளை துவைத்து கொண்டிருக்கும் போது கேட்டாள், துணி துவைக்கிற சோப்பு அழுக்கை அகற்றுவதும் குளியல் சோப்பு அழுக்கை அகற்றுவதற்கும் இடையிலான வித்தியாசம் என்ன மிஸ்? கடவுளே, இந்த பெண் கேள்வியால் இந்த பிரபஞ்சத்தை உலுக்கவே பிறந்திருக்கிறா அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு நாள் the most dangerous man in America என்ற பெஞ்சமின் பிராங்க்லின் வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை கொண்டு வந்தார். அதிசயத்தக்க வகையில் என்னையும் ஒரு புத்தக புழுவாக மாற்றிக்கொண்டிருந்தார். மின்னலில் மின்சாரம் உள்ளதை நிரூபித்த பிராங்க்லின் பட்டம் ஒரு பட்டு கை குட்டையால் செய்யப்பட்டது மிஸ் என்றாள். ஆ, எனக்கு அதுவரை அது தெரியவே தெரியாது. ஒரு கேள்வி எழுப்பிக் கொள்வது, பிறகு அதற்கான விடை தெரியும் வரை ஓயாது தேடுதல் என்கின்ற தேர்ந்த விஞ்ஞானியின் தகுதி ஆயிஷாவிடம் இயல்பாகவே இருந்தது. மிஸ், நியூட்டன் அறிவியல் சோதனைகளை நடத்த ஆரம்பித்தப்போ அவருக்கு வயசு 12ஆம். பிராங்க்லின் தன் முதல் சோதனையை 40 வயசில் தான் செஞ்சிருக்காராம். வயதா பிரச்சனை? ரெண்டு பேரும் விஞ்ஞானிகள் தானே மிஸ். ம் ம் மிஸ், இந்த புத்தகத்தில் சில பக்கங்கள் நல்லா புரியுது, சிலது புரிய மாட்டேங்குது. போக போக புரியும். அதுக்கு ஒரு வயது வேண்டாமா? என்ன மிஸ் நீங்கள், எனக்கு இங்கிலீஷ் தான் பிரச்சனை. அதுவும் ஒரு பிரச்சனை தான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா மிஸ்? நம் மொழியிலேயே வரணும். யார் எழுதுகிறாங்க சொல்லு? நீங்கள் எழுதலாமே மிஸ். இப்படி புத்தகங்களை திருடிட்டு வர்றையே, மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவ? நான் தான் படிச்சுட்டு எடுத்த இடத்துலையே வச்சிடுறேனே. தப்புமா தப்பு. சொல்லுங்கள் மிஸ், என்ன சொல்லணும்? நீங்கள் ஏன் தமிழில் இதையெல்லாம் எழுதக்கூடாது? பார்க்கலாம், அதுக்கெல்லாம் நிறைய விஷயம் தெரியணும். பிறகு வழக்கமான வேகத்தோடு கேட்டா, மிஸ், மின்னலிருந்து மண்ணை மின்சாரம் தாக்கும் இல்லையா? மரம் கூட விழுவதுண்டு. கம்பிகள் உள்ள மின்சாரத்திற்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்? எப்படி மின்சாரம் பரவுது சொல்கிறீங்களா மிஸ்? நாளைக்கு பார்க்கலாமா? மூணாவது பாகம் முடிஞ்சிருச்சு. என்னோடய ஆயுசா பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.